வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு Banumathy Guru கிச்ச கிச்சன்லேருந்து ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இன்னைக்கு சமையலை கொஞ்சம் அப்படி ஸ்டாப் பண்ணிவிட்டு முக்கியமான ஒரு பூஜை பற்றி நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு காலையில் விடிகாலையில் இப்போ வரப்போகிறது கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு காலையில் செய்ய போகிற பூஜையை பற்றி தான் நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன். அது வந்து ஞாயிறுவி செடியை வச்சு, ஞாயிறுவி செடி தெரிஞ்சவங்க ளுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன். அந்த பூஜை அந்த வேரை வச்சு நம்ம செடியவே வச்சு வேருக்கு பூஜை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து ஒரு முக்கியமான பூஜை செய்ய போகிறோம். ஒரு டென் மினிட்ஸ் பூஜை தான் அது. அது வந்து செய்யும்போது ஒன்று நிறைய பலன் வந்து நம்மளுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு அந்த வேரை வச்சு நம்ம பூஜை செஞ்சு எடுத்துகிட்டு வரும்போது அது வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு நம்மளுக்கு அந்த பலன் எடுக்கக்கூடியது. அது வந்து நம்மளுக்கு வற்றாத ஒரு வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் செல்வ செழிப்போடு நம்ம வந்து இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. இது வந்து என்னோட அனுபவத்தில் கண்ட ஒரு மிகப்பெரிய உண்மை. அதாவது இருபது வருஷமாக நாங்கள் இந்த பூஜையை பற்றி செஞ்சிட்ருக்கோம், இந்த பூஜையை செஞ்சிட்ருக்கோம். அது வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன் இருக்குது. லக்ஷ்மியோட கடாட்சம் வீட்டில் என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த பூஜையை வந்து நம்ம வாசகர்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து இந்த பலன் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணுன்றது என்னோட ஆசை. அதனால வந்து நான் வந்து இந்த பூஜையை பற்றி உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். செய்யறதே நான் வீடியோவில் அப்படியே காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் செடியை, அதாவது செடி வளர்ந்துருக்கிற இடத்துலேருந்து நம்ம அதை எப்படி பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்து சாமி ரூமில் வச்சு அதை வந்து எப்படி நம்ம அதை வந்து நம்ம செய்ய போகிறோன்றது நான் இப்போ இப்போ சொல்ல போகிறேன். நம்ம நேரடியாகவே பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், இதுதான் ஞாயிறு செடி. ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது பார்த்துக்கோங்க. மேலே வந்து சின்ன சின்ன விதைகள் மாதிரி ஒரு இது இருக்குது, திணை. இது வந்து நல்லா நம்ம உடம்புல சேரீலெல்லாம் ஒட்டும். அதுதான் ஒரு பெரிய அடையாளம். பாருங்கள், இப்போ பூஜைக்கு போயிடலாம். காலையில் விடிகாலையில் நேரம் பிரம்ம முகூர்த்த டைமில் இது வந்து செடியை வந்து நம்ம மஞ்சள் சரடால் ஒரு மூணு ரவுண்ட் வந்து இதை வந்து நம்ம நல்லா கட்டிடலாம். ஒரு மூணு முடிச்சு போடுற மாதிரி இது நம்ம மூணு டைம் இதை வந்து சுற்றிட்டு ஃபஸ்ட்டு சுற்றிடணும். அதுக்கப்புறம் விபூதி எடுத்து விபூதி எடுத்து இந்த விபூதியை வந்து அந்த இடத்துல நம்ம பூஜை செய்யணும். மஞ்சள் சரடு போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம அதை தூவி விட்டு பூஜை செஞ்சு பார்வதி சாபம் நசிமசி, பரமேஸ்வரி சாபம் நசிமசி, சித்தர் சாபம் நசிமசி, சர்வ சாபம் நசிமசி அப்படின்னு சொல்லிகிட்டே அந்த செடியை வந்து நம்ம வேரோடு எடுக்கணும். வேர் தான் முக்கியம். வேரோடு அந்த செடியை நிதானமாக எடுக்கணும் பார்த்துக்கோங்க.
வேரை வந்து நல்லா நம்ம மண்ணோடு தான் வரும் இல்லைங்களா செடி ம இது வந்து மண் அடியிலேருந்து எடுக்கும்போது அதை நல்லா கழுவிடணும். அந்த வேரெல்லாம் நம்ம இதெல்லாம் ப்ரிப்பேர்டாக போகணும். ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு போகணும், அதை நல்லா கழுவிடணும். நம்ம அது பித்தளை தாம்பாளத்தில் வச்சு எடுத்துகிட்டு வரணும். இது வந்து நம்ம ஒரு வேர் இதுக்கு வந்து பத்தலை, நம்மளுக்கு ரெண்டு மூணு இடம் பெட்டி, பணப்பெட்டி, பீரோ இந்த மாதிரி இடத்துல வைக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சுன்னா, பத்தாதுன்னு தோணுச்சுன்னா இன்னொரு செடி அதுக்கு வந்து நம்ம நான் வந்து ஒரு செடி பத்தலை, அதனால் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னும் போது ரொம்ப நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சும் போது ஒன்று பத்தாது இல்லைங்களா? அதனால அந்த டைமில் வந்து இன்னொரு செடிக்கும் அதே மாதிரி மஞ்சள் சரடு கட்டி ஒரு மூணு சுற்று சுற்றிடணும். இது வந்து ரெண்டாவது செடி பார்த்துக்கோங்க. அந்த மூணு ரவுண்டு அதை சுற்றிட்டு அதுக்கப்புறமா விபூதியால் பூஜை செய்கிறோம். இப்போ வந்து நம்ம அதை எடுத்துட்டு இப்போது அதை ஃபஸ்ட்டு அந்த விபூதியை எடுத்துகிட்டு பூஜை செஞ்சிடலாம். செஞ்சதுக்கப்புறமா நாம் அதை மெதுவாக அதை வந்து வேரோடு எடுத்துடலாம். அந்த அந்த செடியை எடுக்கும்போது பார்வதி சாபம் நசிமசி, பரமசிவ சாபம் நசிமசி, சித்தர் சாபம் நசிமசி, சர்வ சாபம் நசிமசி அந்த மாதிரி சொல்லிகிட்டே எடுத்துட்டு இதை வந்து நல்லா தண்ணீரால் நல்லா கழுவிடணும். வேரில் இருக்கிற மண்ணெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ஒரு பித்தளை தட்டில் வச்சு சாமி ரூமுக்கு எடுத்துகிட்டு வர்றோம். கொண்டு வந்து சாமி முன்னாடி வச்சிடலாம் அதை. இப்போ வந்து இதை நம்ம இதுக்கு வந்து முக்கியமாக லக்ஷ்மி அஷ்டோத்தரம் நூற்றி எட்டு நாமாவளி இதை வந்து நம்ம சொல்லி வந்து பூஜை செய்யணும். இதுக்கு தேங்காய் பழம், வெற்றிலைப்பாக்கு, தேங்காய் பழம் இதை வந்து நம்ம நைவேத்தியமாக வச்சு
ಬಂದಿದೆ ಈ ಸಾರಿ. ನಂಗೆ ತಿಳಿದು ಎಲ್ಲ ವರ್ಷ விட ஏகப்பட்ட பேர் ಬಂದಿದೆ.
இதுக்கு வந்து நம்ம பூஜை செய்கிறோம். இதோடைய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னாக்க, இது ஓமூலி மகாமூலி ஜீவமூலி, ஓமூலி ஜீவமூலி மகாமூலி, ஓமூலி ஜீவமூலி மகாமூலி அப்படின்னு சொல்லி மூணு தடவை சொல்லி நம்ம வந்து சாமிக்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறோம்.
ಹಾಂ.
எப்போவுமே நீடு வாழ்ந்து எங்களை வாழ்விப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். இந்த அப்படி சொல்லி நம்ம பூஜை செய்யும்போது இந்த மூலிகை வந்து நீண்ட நாள் நம்மளுக்கு பலன் தரும்.
இது வந்து அருகம்புல்லும் அந்த இடத்துல அந்த அருகம்புல்லும் விபூதியும் வச்சு அந்த வேர் மேலே நம்ம பூஜை செய்யணும்.
லட்சுமி ஜாதகம் மங்களம் காமஷம் புருஷான் புருஷ பூர்வம் பிரதிபத்தியம் பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவி தேவி ஜுஷதாம் ஆம் சரஸ்வதாம் பிரகாரம் மாத்ராம் ஜலதாம் தீர்த்தாம் தர்ப்பயந்தீம் பத்மேஸ்திதாம் பத்மவர்ணாம் தாம் ஹியம் பமே ஸ்ரீயம் சந்திராம் பிரபாசம் யசதா ஜுவலந்திம் ஸ்ரீயம் லோகே தேவ ஜேஷ்டாமுதாராம் தாம் பத்மேந்திரமஹம் பிரபத்தியே லக்ஷ்மீ லட்சுமீ தாம் வர்ணிம் ஆதித்யவர்ணே தப்சோதி ஜாத வனஸ்பதி ஔஷத தஸ்ய பலானி தபசா மயந்த மாயராட்சி பாஹ்யலக்ஷ்மி.
அது ஆக்சுவலாக செஞ்சுருக்கோம், வீடியோ எடுக்க விட்டாச்சு. அதில் நீங்கள் அருகம்புல்லும் கொஞ்சம் விபூதியும் வச்சு பூஜை செஞ்சுருங்க. நம்ம இதெல்லாம் பூஜை செஞ் செய்கிறது வந்து முக்கியத்துவம். இந்த வேரை வந்து நம்ம எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த தனியாக அந்த வேரை மட்டும் இந்த பூஜைகள்லாம் முடித்து நம்ம எடுக்கும்போது அந்த வேரை வந்து இரும்பு ஆயுதத்தால் நம்ம கட் பண்ணவே கூடாது. ஏதாவது ஒரு தாம்பாளத்தோட விளிம்பு இல்லை பாருங்கள், அந்த உத்தரணி மாதிரி ஷார்ப்பாக இருக்கிறது, தாமிர பொருள், பித்தளை பொருள், அதை வச்சு தான் நம்ம அந்த வேரை வந்து மெதுவாக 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 கட் பண்ணி எடுக்கணும். அதை துண்டித்து அந்த வேரை மட்டும் துண்டித்து எடுக்கணும்.
शिवे सर्वार्थ साधिके शरण्ये त्र्यम्बे देवी नारायणी नमोस्तुते, नारायणी नमोस्तुते, नारायणी नमोस्तुते।
இது வந்து கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு காலையில் செய்கிறது.
सरसजनलिये सरोजहस्ते धवलधरां सुगन्धमाल्य शोभे भगवती लक्ष्मी त्रिभुवनभूतिकरि प्रसीद मह्यं।
மூலிகை வேரை வந்து நம்ம வந்து இதை செய்யும்போது மூன்று ஆண்டுகள் வரை வந்து ஜீவனோடு இருக்கும். நம்ம வந்து வருஷம் வருஷம் இதை செய்யலாம்.
विष्णुपत्नीं क्षमां देवीं माधवीं माधवप्रियां विष्णुप्रिय सखीं देवीं नमः.
நம்மளுக்கு வந்து மூணு ஆண்டுக்கு ஒரு முறை தான் செய்யணுன்றது இல்லை. நம்ம ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை பௌர்ணமி அன்றைக்கி காலையில் இதை வந்து செஞ்சோம்னாக்கா ரொம்ப நல்லது.
ओम महालक्ष्मी विद्महे विष्णुपत्नी धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्।
நம்ம பழைய வேரையும் நம்ம அப்படியே பத்திரமா வச்சுருக்கலாம்.
ओम श्री वक्षसि आरोग्यमा विचारबहुमानं महेजे धन्यं धन्यं महत्पुत्रलाभं संवत्सरं दीर्घं रोगादि दातरि पापा शुतपं मृत्य भयसोग मनस्तपा नच्यन्त मम सर्वथा।
நம்ம இப்போ பூஜை செஞ்சதையும் நம்ம வந்து அதையும் நம்ம அந்த பணப்பெட்டி, பண பீரோ வைக்கிற இடம், முக்கியமான பொருள் வைக்கிற இடம், அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் நம்ம இதை காலையிலே எடுத்து வச்சிடணும்.
श्रिये जात श्रियाणिरे श्रियं वयो जल्प्य ददातु श्रियं वसनामृतमायन वदन्ति तथा वसनादृप्यन्।
லக்ஷ்மியை நினச்சிட்டு இதை நம்ம பூஜை செய்கிறோம்.
ஓம் விகிருதி நம சர்வ வித்யாய நம சர்வபரிதப்பிரதாய நம விருத்தியாய நம விபூத்திய நம ஓம் சுரப்பிய நம பத்மாகர நம வாசி நம பத்மாலாய நம பத்மாய நம சோச்சி நம சுவாஹா சுவாஹா தத்தவிரவரண
அந்த வேருக்கு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் பூஜை செஞ்சு பாருங்கள்,
ஓம் பிராணாய சுவாஹா பானாய சுவாஹா பிராணாய சுவாஹா பிரம்மணே சுவாஹா.
தேங்காய் பழமெல்லாம் நிவேதனம் பண்ணிவிட்டு கற்பூர ஆர்த்தி காமிச்சு சாமியை வழிபடலாம். ரொம்ப நல்ல பூஜை இது. வந்து நாங்கள் இருபது வருஷமாக இதை செஞ்சிட்ருக்கோம். அவ்வளோ ஒரு நல்ல நான் அனுபவத்தில் க எங்களுக்கு வந்து இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பணப்பிரச்சனை வராமல் கடவுள் நம்மளை வந்து கை காப்பாற்றிட்டே இருப்பார். நம்மளை ஏதாவது ஒரு சின்ன இது வந்தால் கூட அது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ஏதான ஒரு விதத்தில் நம்மளுக்கு வரவை கொடுத்து நம்மளுக்கு அதை சரி பண்ணிகிட்டே இருப்பார். நம்ம வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். இந்த பூஜையை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. பாருங்கள், இதை வந்து நம்ம இந்த மாதிரி தான் வேரை வந்து இந்த மாதிரி பொருளை வச்சு தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இது வந்து நம்ம என்ன காரணத்தை கொண்டும் நான் சொன்னேன் இல்லைங்க, கத்தியெல்லாம் வச்சு கட் பண்ணிடவே கூடாது. இதுலேயே நம்ம மெதுவாக தான் கட் பண்ணணும். சப்போஸ் வேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா கொஞ்சம் மெதுவாக தான் வரும். அதை மெதுவாக கட் பண்ணி அதை எடுக்கணும்.
மெதுவாக கட் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம அந்த நேரத்துலையே அதை வந்து அப்புறமா செய்யலான்னு விடக்கூடாது. அந்த பிரம்ம முகூர்த்த டைம்லேயே நம்ம இந்த வேர்களை எல்லாத்தையும் ஒரு மஞ்சள் துணியை கொண்டு அப்போவே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கணும். ஒரு புது துணி. அதை வந்து நம்மளுக்கு தேவையான சைஸில் அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு கட் பண்ணி எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி வேரை வந்து உள்ளே வச்சு இந்த மஞ்சள் துணிகளை வந்து இந்த மாதிரி பத்திரமா நம்ம அது உள்ளார நம்ம எப்படி ஒரு நூலால் கூட மஞ்சள் நூலால் அதை கட்டிட்டு நம்ம எடுத்து நம்மளுக்கு தேவையான இடத்துல அதை வச்சுக்கலாம். எனக்கு வந்து இவ்வளோ தேவைப்பட்டது, அதனால் இதை ரெடி பண்ணிக்கிட்டேன். இதை வந்து நம்ம பணப்பெட்டியில் பண பீரோவில் இருக்கிற இடத்துல நம்ம இதை வந்து பத்திரமா வச்சுக்கலாம்.
தங்கும் பணம் வந்து நிச்சயமாக வீட்டில் எல்லா நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சால்வ் பண்ணக்கூடிய சக்தியை வந்து கடவுள் கொடுப்பாரு. இந்த பூஜையை நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் செய்யுங்க. அது மட்டும் பத்தாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் வந்து இருபது வருஷமாக இந்த பூஜையை செஞ்சிட்டு இருக்கிறதுனால தான் வந்து உங்களுக்கும் இதை வந்து சொல்லணும்னு தோணுச்சு. கடவுள் அருள் வந்து எப்போவுமே வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து நாங்கள் அனுபவத்தில் கண்ட ஒரு நல்ல விஷயம். அதனால நீங்களும் செய்யுங்க. Thanks for வாட்சிங்.